Hello friends, welcome to Ramya's Boutique. So இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான ஒரு பிரைடல் டிஷ்யூ சில்க் சாரீஸ் பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம போடாத ஒரு கலெக்ஷன், எக்ஸலண்டான கலர் காம்பினேஷன்ல வந்திருக்கு. ஸோ காஞ்சிபுரம் பட்டு சாரீஸ்ல வராத கலர்ஸ், ரொம்ப ரொம்ப யூனிக்கான ஒரு கலர்ஸ்ல கொண்டு வந்திருக்கோம். வீடியோ மிஸ் பண்ணாம பாருங்க. அண்ட் இன்னைக்கு நான் ஆஃபர் பிரைஸ்லயும் கொடுக்க போறேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் நம்மளோட சேனல்ல நிறைய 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 லாட்ஸ் ஆஃப் கலெக்ஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா காஞ்சிபுரம் பிரைடல் டிஷ்யூ சில்க் போட்டிருக்கோம். ஸோ அந்த வரிசையில நிறைய பேர் சில்வர் சரியில கொண்டு வாங்கன்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான ஸ்பெஷல் கலெக்ஷன் தான் இந்த collection. So premium double warp Kanchipuram பட்டு சாரின்னு சொல்லலாம். ஒரு 10,000 15,000 மதிப்புள்ள பட்டு சாரியில உங்களுக்கு என்ன லுக்கு கிடைக்குமோ அதே லுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில ப்ரீமியம் குவாலிட்டியில ஒரு பட்டு சாரி கிடைக்கும் அப்படின்னா அது நம்மளோட சேனல்ல தான். ஸோ ஃபர்ஸ்ட் கலர் ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியா இருக்கக்கூடிய gold with red colour combination. So ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ரெட். இந்த ரெட் பாத்தீங்க அப்படின்னா ஸோ பியூர் ரெட்டும் கிடையாது, சில்லி ரெட்டும் கிடையாது. ரொம்ப ஒரு அழகான ஒரு ரெட் கலர் பார்டர். ரொம்ப ரொம்ப அழகான சில்வர் ஜரி வீவிங்ல டபுள் பட்டி பார்டர் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கீழே இருக்க பார்டர் பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பேர்ட்ஸ் அன்னம் அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு அழகான ஒரு பார்டர். அதுக்கு மேல ஃபிளவர்ஸ்ல வந்து ஃபேன்சி பார்டர். இது எல்லாமே சில்வர் ஜரியில வந்துரும். அண்ட் சாரியோட பாடி பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லா கோல்டு. ஸோ ரொம்ப ரொம்ப அழகான கோல்டு கலர்ல அழகான டபுள் வார்ப். இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கோல்டு சரியில டபுள் வார்ப் பண்ணிருப்பாங்க. செம்ம ஷைனிங்கா இருக்கும் சாரி. அதுக்கு மேல இந்த மாதிரி பேர்ட்ஸ் மாதிரி கொடுத்து அது பாத்தீங்க அப்படின்னா சில்வர் சரியில உங்களுக்கு விவிங் கொடுத்துருக்காங்க. செம்ம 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 கிராண்டா இருக்கு சாரி, மிஸ் பண்ணாதீங்க. So all over the saree ஃபுல்லாவே உங்களுக்கு இப்படிதான் இருக்கும். ஸோ டிஷ்யூ தான் உங்களுக்கு. பட் டிஷ்யூ அப்படின்னா மொட மொடன்னு நிற்குமா அப்படிலாம் கிடையாது. நம்மளோட பட்டு சாரி பிரீமியம் டிஷ்யூ சில்க் எல்லாமே பாத்தீங்கன்னா easy to pleat, easy to carry. So சாரியோட ஓவர் லுக் இப்படிதான் இருக்கும். ரொம்ப ரொம்ப கிராண்டா ரொம்ப ஷைனிங்கா இருக்கும். ஸோ ஈஸியா உங்களால மேனேஜ் பண்ண முடியும். சாஃப்ட் மெட்டீரியல், ரொம்ப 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 அழகா உங்களால ஈஸியா கேரி பண்ணியிருக்க முடியும். ஸோ சாரியோட பல்லு அண்ட் பிளவுஸ் இப்படிதான் வரும். சாரியோட பிளவுஸ் போர்ஷன் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி brocade டைப்ல கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகான ஒரு வீவிங் புட்டாவோட. அண்ட் இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லீவ்க்கு இந்த மாதிரி பிளைன் பார்டர் மாதிரி கொடுத்துட்டு அழகான ஒரு சில்வர் ஜரி பார்டரும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து பிளவுஸா வந்துரும். அண்ட் சாரியோட பல்லு போர்ஷன் பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லா உங்களுக்கு கிராண்டான சில்வர் ஜரியில அழகான ஒரு வீவிங் கொடுத்துருப்பாங்க. ஸோ செம்மையா இருக்கு சாரி, மிஸ் பண்ணாதீங்க. ஸோ யூஸ்வலா நம்ம காஞ்சிபுரம் பிரைடல் டிஷ்யூ சில்க் போட்டாவே 1399, 1499 போடுவோம். பட் இவ்வளோ அழகா இவ்வளோ கிராண்டா செம்ம ஷைனிங்கா இருக்கக்கூடிய இந்த சாரியோட பிரைஸ் ஜஸ்ட் ஃபார் 1299 மட்டுமே. ஒன் டே ஆஃபரா கொடுக்குறேன். ஸோ இன்னில இருந்து நாளைக்குள்ள நீங்க புக் பண்றீங்க அப்படின்னா நீங்க 1299க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நிறைய கலெக்ஷன் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. யூனிஃபார்ம் ஆர்டர்ஸ் நம்ம போட்டுட்டே தான் இருக்கும். பல்க் ஆர்டர்ஸும் நம்ம டிஸ்பாச் பண்ணிட்டே தான் இருக்கும். ரொம்ப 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 அழகா இருக்கக்கூடிய gold with red colour combination. So இந்த கலர் காம்பினேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்களோட புக்கிங்ஸை போட்டுக்கோங்க. செம்ம கிளாஸியா செம்ம அழகா யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா இந்த மாதிரி சாரீஸை வாங்கி கிஃப்ட் பண்ணுங்க.
கண்டிப்பா இது 1299க்கு வாங்குனீங்கன்னு சொல்லவே மாட்டாங்க. மினிமம் 5000 வர்த்தியான சாரி நினைப்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு சூப்பரான ஒரு ரிச் லுக்ல ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். ஸோ இதுல நெக்ஸ்ட் கலர் பாத்தீங்க அப்படின்னா, ஸோ இதுலயே நெக்ஸ்ட் கலர் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான gold with royal blue colour. செம்மையா இருக்கு colour combination. So royal blue அப்படின்னாவே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம காஞ்சி பட்டுலேயே ராயல் ப்ளூ மட்டும் உங்களுக்கு ஃபுல்லா சாரி வரா மாதிரி ஒரு அழகான ஒரு சாரி அப்லோட் பண்ணியிருந்தோம். அது ஃபுல்லா ஸ்டாக் அவுட் ஆகி அகைன் இப்போ ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். 1 ஆர் 2 டேஸ்ல திரும்ப நான் அதை அப்லோட் பண்றேன். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு gold with blue colour combination, royal blue colour combination. All over the saree ஃபுல்லா உங்களுக்கு சேம் டிசைன் தான் வரும். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம ரெட் கலர்ல என்ன பார்த்தோமோ அதே டிசைன் தான் வரும். பட் கலர் மட்டும் உங்களுக்கு அந்த பல்லு colour, blouse colour, border colour மட்டும் சேஞ்ச் ஆகும். செம்ம கிளாஸா இருக்கு சாரி. ஸோ சாரியோட லுக் பாருங்க. ஸோ வீடியோல ஷைனிங்கா தெரியும், நேர்ல வந்து டிஃப்ரெண்டா இருக்கும்னா ஒரு பர்சன்டேஜ் கூட நீங்க நினைக்க வேணாம். வீடியோல எப்படி பாக்குறீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். 200% நீங்க நம்பி வாங்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப அழகா இருக்க சாரி. ஸோ அழகான கோல்டு வித் ராயல் ப்ளூ, பியூட்டிஃபுல்லான ஒரு லுக்ல ரொம்ப அழகான ஒரு silk saree, just 1299 மட்டுமே. மிஸ் பண்ணாதீங்க. இந்த பிரைஸ் எல்லாம் உங்களுக்கு எங்கேயுமே இந்த சாரீஸ் கிடைக்காது. ஸ்டன்னிங்கான பிரைஸ் பாயிண்ட்ல பயங்கர பிரீமியமான ஒரு சாரி, அழகான காஞ்சிபுரம் bridal tissue silk saree. So next one பாத்தீங்க அப்படின்னா pink colour combination. So pink lovers அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரி பட்டு சாரி எடுத்துக்கோங்க. யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதிரி சாரீஸை வாங்கிக்கோங்க. அப்கமிங்ல ஏதாவது ஃபெஸ்டிவல் இல்ல வெட்டிங் ஏதாவது இருந்ததுன்னா யோசிக்காம இந்த சாரீஸை வாங்கிக்கோங்க. பட் இந்த சாரீஸ்ல உருவம் இருக்கு. யாரெல்லாம் உருவம் இருக்கு வேண்டாம்னு நினைக்கிறவங்க எல்லாம் வாங்க வேண்டாம். ஸோ ரொம்ப பிரிட்டியான அழகான gold with pink colour combination. So சாரியோட டெக்ஸ்சர் பாருங்க, பயங்கர சாஃப்ட் ஃப்ளோவா இருக்கும் உங்களுக்கு. ஸோ மொட மொடன்னா இந்த மாதிரி தூக்கும் போது உங்களுக்கு இங்கெல்லாம் வந்து ஷேக் ஆகாது. ஸோ இதோட ஃப்ளோ பாருங்க, எவ்வளோ ஒரு சாஃப்ட் மெட்டீரியலா இருக்கு. ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கும் சாரி. ஜஸ்ட் 1299 மட்டுமே. மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப அழகா இருக்கக்கூடிய கோல்டு வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன். பிங்க்குமே செமையா இருக்கு. ஸோ அந்த பார்டர் கலர் வந்து உங்களுக்கு இந்த சாரீஸ்ல ரொம்ப ஹைலைட்டடா தெரியுது. ஸோ கோல்டு என்ஹான்ஸ் பண்ணி காட்டுற மாதிரி உங்களுக்கு அழகான பார்டரும் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகான gold with pink colour shade. So இந்த சாரி உங்களுக்கு வேணும்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. ஜஸ்ட் ஃபார் 1299 மட்டுமே. அண்ட் நெக்ஸ்ட் கலர் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கக்கூடிய கோல்டு வித் ஒரு ராமா ப்ளூ கலர். ஸோ இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப ட்ரெடிஷ்னலா இருக்கு. ஸோ பாக்குறதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. நீங்க கட்டும் போது ரொம்பவே அழகா இருக்கும் இந்த கலர் காம்பினேஷன்ல. ஸோ எல்லா சாரீஸுமே நான் ஓபன் பண்ணி காட்டுறேன். சாரியோட பாடியில உங்களுக்கு எந்த சேஞ்சஸும் வராது. பார்டர், பல்லு அண்ட் பிளவுஸ் கலர்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். டிசைன்ஸ் கூட உங்களுக்கு சேஞ்ச் ஆகாது. ஸோ ரொம்ப அழகான ஒரு அழகான காஞ்சிபுரம் பிரைடல் பட்டு saree, just for 1299 மட்டுமே. ஸோ இந்த டிசைன்ல இந்த ஃபோர் கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ நிறைய காஞ்சிபுரம் பட்டு சாரி ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ஒன் பை ஒன்னா நான் உங்களுக்கு அப்லோட் பண்றேன். ஸோ எப்பவுமே நம்ம வந்து காஞ்சிபுரம் பிரைடல் பட்டுல பாத்தீங்கன்னா ரீஸ்டாக் பண்ணிட்டே இருப்போம். Because அந்த அளவுக்கு ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன், டக்கு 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 டக்குன்னு சோல்ட் ஆயிரும். ஸோ இந்த சாரீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க.
அமேசிங் பிரைஸ் பாயிண்ட்ல கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் ஃபார் 1299 மட்டுமே. நிறைய சப்போர்ட், நிறைய லவ் கொடுத்துட்டே இருக்கீங்க. நிறைய ஆர்டர்ஸ் வந்துட்டே இருக்கு, நிறைய என்கொயரிஸ் வந்துட்டே இருக்கு. உங்களோட சப்போர்ட் இல்லைன்னா எங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ இதே மாதிரி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. Keep supporting, keep on supporting. Thank you for watching.